யாரோ ஒருத்தவன் போன் பண்ணி உன் ஃப்ரெண்ட் போன் எடுக்கலினா அவ போட்டோஸ்லாம் அசிங்கமா சோஷியல் மீடியால போடுவேன்னு சொல்றா என்னாச்சு நான் ஒரு லோன் ஆப்ல ஐயாயிரம் ரூபாய்க்கு லோன் வாங்கியிருந்தேன் அதை நான் அப்பவே பே பண்ணிட்டேன் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் எப்படி என்னால கட்ட முடியும் கொஞ்சம் வாட்ஸ்அப் பாரு சென்டிமெண்ட் டயலாக் எல்லாம் விடாத நான் ஒரு ஆப் லிங்க் அனுப்புறேன் அதுல லோன் எடுத்து மரியாதையா பணத்தை கட்டுற வழியா பாரு இல்லன்னா உன்னோட காண்டாக்ட் லிஸ்ட் ட்விட்டர் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல இருக்க எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் இந்த போட்டோஸ் தான் நாளைக்கு ட்ரெண்டிங்க நான் சொன்னேன் ஆப்லேரு லோனை வாங்க புரியும் புரியுது அந்த இருபதாயிரத்தில் உடனே கட்டுறோம் தப்பு மாஃபிங் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட சோஷியல் அப்ரூவ் பண்ணாத எந்த ஒரு லோன் லோன் நம்ம பே பண்ணலன்னா ஒரு வேற பே பண்ணியிருந்தாலும் நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுக்கக்கூடிய அக்ஸஸ் முடியுமா நம்ம கேலரியில் இருக்கிற நம்ம வீட்டு பெண்களுடைய ஃபோட்டோஸ் வச்சு நம்மளே பிளாக்மெயில் பண்ணுவோம் ஒருவேளை நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இதனால பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக டோல் ஃப்ரீ நம்பர் ஒன் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அல்லது டபிள்யூ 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 டாட் சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் என்ற வெப்சைட்ல போய் உங்களோட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் மக்கள் நலம் கருதி வெளியிடுவோர் தமிழ்நாடு இணையவழி குற்றப்பிரிவு